கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம ஆதியாகமம் ஆறாவது அதிகாரத்தினுடைய தொடக்கத்துல பார்க்கும் பொழுது மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் நித்தமும் பொல்லாததா இருந்தது. அதனுடைய விளைவு பாவம் பூமியில பெருகுச்சு. அவனவனுடைய இருதயம் அவனுடைய கண்கள்னால நடத்தப்பட்டு மாம்ச இச்சைகளுக்கு அடிமைகளாகி வாழ்ந்தாங்க. தேவ பயம் முற்றிலுமா இல்லாம போயிருந்தது. இதை குறித்து மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது சொல்லுது. எப்படியெனில் ஜலப்பிரளயத்துக்கு முன்னான காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தார்கள்னு நாம வாசிக்கிறோம். இப்படி பக்தியற்ற உணர்வில்லாத எல்லாரையும் அழிக்க தேவன் சித்தம் கொள்ளும்போது ரட்சிப்பின் திட்டத்துல நோவாவுக்கு கிருபை கிடைச்சிது. ஏன் இந்த நோவாவுக்கு மட்டும் இந்த சிறப்பு? நோவா கிட்ட அப்படி என்ன வித்தியாசம் இருந்தது? நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தான்னு ஆதியாகமம் ஆறு ஒன்பது சொல்றத நாம கவனிக்கணும். இந்த சிறப்பான குணம் அவனுக்குள்ள எப்படி வந்ததுன்றத நாம ஆராய்ஞ்சு பார்க்கும்போது ஒரு காரியம் தெளிவாகுது. நோவா மெத்தூசலாவினுடைய பேரன். அவர் மெத்தூசலாவோட அறுநூறு ஆண்டுகள் வாழ்ந்தாரு. ஏனோக்கு எப்படி தேவனோட சஞ்சரிச்சு கொண்டிருந்தாருன்னு அவர் மெத்தூசலா கிட்ட அநேக முறை கேட்டிருக்கணும். நோவாவினுடைய இருதயத்துக்குள்ள தானும் தேவனோட சஞ்சரிக்கணுன்ற ஏக்கம் வந்தது. நோவா தேவனோட சஞ்சரிச்சு கொண்டிருக்கையில தேவன் தம்முடைய நியாய தீர்ப்பின் நோக்கத்தை அவனுக்கு வெளிப்படுத்தினாரு. அதனாலதான் நோவா மற்றவங்களை போல இந்த உலகத்தின் காரியத்துல மனதை செலுத்தி வாழ்றதை காட்டிலும் தேவனையும் அவருடைய உறவையும் விரும்பினான். தேவனோட சஞ்சரிக்கிறத தன்னுடைய சந்தோஷமா கருதினான். மாய உலகத்தின் அற்ப சந்தோஷத்தை வெறுத்ததுனால தேவ பக்தி நிறைஞ்சவனா இருந்தான். அதனால தேவனுடைய கிருபை நோவாவுக்கு கிடைச்சது. வேதாகமத்துல தேவனோட சஞ்சரிச்சு கொண்டிருந்த முதல் இரண்டு மனுஷங்களுக்கும் பாவத்துக்கு எதிரான நியாய தீர்ப்பின் சத்தியத்தை தான் தேவன் வெளிப்படுத்தினாரு. தங்களை யாரும் நம்பலன்னாலும் ஏனோக்கும் நோவாவும் அந்த செய்திய உண்மையா பிரசங்கிச்சாங்க. அப்பொழுதுல இருந்து தேவனுடைய ஒவ்வொரு உண்மையான தீர்க்கதரிசியும் விசுவாசிகளையும் அவ்விசுவாசிகளையும் அவங்களுடைய பாவங்களுக்காக தேவன் நியாயம் தீர்ப்பாருன்ற இதே செய்தியை தான் பிரசங்கிச்சிருக்கிறாங்க.
ஏனோக்கும் நோவாவும் வேதாகமத்துல குறிப்பிடப்பட்டுள்ள முதல் இரண்டு பிரசங்கியார்கள். அவங்க இருவருமே தேவனோட சஞ்சரிச்சு கொண்டிருந்தாங்க. அப்போதிலிருந்து ஒவ்வொரு விசுவாசியும் இவ்வாறே இருக்கணும்னு தேவன் விரும்புறாரு. நோவாவினுடைய சிறப்பம்சங்களை நம்ம பட்டியலிட்டு கவனிப்போம். அது ஒன்று, உலகத்துல இருந்தவங்களுக்குள்ள நீதிமானா இருந்தான். ரெண்டு, தேவனிடத்துல உத்தமமா நடந்தான். மூன்று, தேவனோட நெருங்கி சஞ்சரிச்சான். நான்காவது, தேவனுடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்பணிஞ்சான். ஐந்து, தேவனை விசுவாசிச்சான். ஆறு, தேவ வார்த்தைய பிரசங்கிச்சான். ஏழு, தேவனுடைய திட்டம் நிறைவேற பொறுமையோட காத்திருந்தான். இன்னைக்கு நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல யாருமே சரியில்லைன்னு நாம புலம்பி தள்ளுறோம். நீதிமான எல்லாருமே எதிர்பார்க்கிறோம். ஆனா நீதிமானா வாழ நாம முற்படுறதில்ல. யாரும் சரியில்லைன்னாலும் பரவாயில்ல, நீங்க நோவாவை போல ஆண்டவருக்கு தேவை. நீங்க சரியா நடக்கக்கூடிய பட்சத்துல அநேகர் மீட்பை அடைய முடியும். அநேகர் கர்த்தரை அறிய உங்களுடைய வாழ்க்கை தேவனுக்கு தேவை. நோவாவினுடைய குணத்தை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஆண்டவர் இப்படிப்பட்ட விசுவாச மனுஷனா உங்களை எதிர்பார்க்கிறாரு. நாம இன்னைக்கு நோவாவினுடைய வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்த்து நம்மளை பரிசோதிச்சு பார்ப்போம். கர்த்தரோட சஞ்சரிப்போம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.